சேலம் மற்றும் ஈரோட்டில் அரசின் ஸ்காலர்ஷிப் பணம் வந்துள்ளதாக கூறி பள்ளி மாணவிகளின் பெற்றோர் வங்கிக் கணக்கில் இருந்து நூதன முறையில் பணத்தை திருடிய கும்பல் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். பனிரெண்டாம் வகுப்பு செல்லும் மாணவிக்கு அரசின் ஸ்காலர்ஷிப் பணம் இருபத்தி நான்காயிரம் ரூபாய் வந்துள்ளதாகவும் அதனை பெற்றுக்கொள்ள ஜிபே கியூஆர் கோடை காண்பிக்க வேண்டும் என்றும் மர்ம நபர் மாணவியின் பெற்றோரிடம் கூறியுள்ளார். அதனை நம்பி கியூஆர் கோடை காண்பித்ததும் அவரது வங்கிக் கணக்கில் இருந்த ஒரு லட்சம் ரூபாய் மூன்று தவணைகளாக எடுக்கப்பட்டதாக குறுஞ்செய்தி வந்துள்ளது.
ஃபோனில் வந்து ஜிபேல போட சொல்லி சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரம் பேருக்கு போட சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால நான் ஒரு ஸ்கேன் இது போடுறேன், அதை எங்களுக்கு ஸ்கேன் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அதை நம்பி எங்கள் பாப்பா வந்து அதை ஸ்கேன் பண்ணி காட்டுனுச்சு.
ம்.
அவங்க ஃபர்ஸ்ட் வாட்டி நான் கே ஸ்கேன் பண்ணி கேட்டப்பயே நான் சொல்கிறேன், பாப்பா ஸ்கேன் பண்ணி எதுக்கு காட்டுற, நீ ஸ்கேன் பண்ணாத அப்படின்னு சொல்கிறேன். இல்லைம்மா அவங்க தான் நம்பி நான் சென்னையில இருந்து பேசுறேன்னு சொல்றாங்களே, ஸ்காலர்ஷிப்னு சொல்றாங்களா, அதனால போட்டு விடத்தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நான் தைக்கிறதுக்கு உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா தான் ஒன்றரை மணி நேரமா அந்த போனை வச்சுக்கிட்டு அவங்க நவுத்தாதீங்க அப்படியே வச்சிருங்க அப்படியே வச்சிருங்க அவ தான் வச்சுக்கிட்டு இருந்தா.
ம்.
எவ்வளோ ஒரே தொகையை எடுத்துட்டாங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாங்களா?
கொஞ்சம் கொஞ்சமா தாங்க அவங்க நாலஞ்சு வாட்டி ஸ்கேன் பண்ண சொல்லுவோம். இந்த பிள்ளைய நான் அப்பயே நான் அங்கிருந்து கத்துனேன், பண்ணாத பாப்பா என்னன்னு கேட்காம. அப்பயே எங்க ஓனர் பொண்டாட்டின்னு சொன்னுச்சு, நீ பண்ண என்னன்னு போய் பாரு பாருன்னுச்சு. நான் தான் சரி இவங்க நம்பிக்கையா சொல்றப்ப நம்ம ஏன் குயில ஏமாந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு தைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள பாப்போம் எனக்கு அஞ்சாவது வாட்டி பண்றப்ப தான் எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு ஆயிருச்சு. அதனாலதான் டவுட்டுக்கு வந்து போனை வாங்கி நான் செக் பண்ணா உள்ள போய் பண்ணா நாலாயிரத்து சில்லறை தான் இருக்குது, அவ்வளோ அமௌண்ட் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கத்திக்கிட்டே ஓடியாந்து சூரம்பட்டி ஸ்டேஷனுக்கு வந்தேன். அவங்க வாங்கி எல்லாம் ஒத்துக்கு ஒவ்வொன்றுக்கா போட்டு பார்த்துட்டு இங்க போக சொல்லி சொன்னாங்க.
இப்ப அவங்க என்னன்னு சொன்னாங்க? எதுல இருந்து பேசுறேன் ஏதோ சொன்னாங்களா?
அதான் சென்னையில இருந்து நாங்க பேசுறோங்க, ஸ்காலர்ஷிப் பிரான்ச்ல இருந்து பேசுறோம், உங்க பொண்ணுக்கு இருபத்தி நாலு சில்லறை வந்து போட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
சரி, என்ன எவ்வளோ பணம் போயிருக்குமா? எப்படி இந்த பணம் எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்தப்பட்டது?
இது கஷ்டப்பட்டு எங்க வீட்டுக்காரர் நைட்டு பகலும் வேலை செஞ்சு ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா சேர்த்தாருங்க, பிள்ளைங்களுக்கு வேணுமே அப்படின்னு. அவரு உடம்பு சரியில்லாதவருங்க.
எவ்வளவு எடுத்திருக்காங்க பணம்?
இப்ப ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டாங்க. அதுல இருந்தது ஒரு லட்சத்தி நாலாயிரம், அந்த நாலாயிரத்தி சில்லறை தான் இருக்குது சொல்லித்தாங்க. நாங்க ஏமாந்துட்டோம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்தா உங்கள் வீட்டுக்காரர் என்ன ஒர்க் பண்ணுறாரு?
மிரிடன் ஹோட்டல்ல வேலை செஞ்சாருங்க. இப்ப உடம்பு முடியலன்னு மூணு மாசமா வீட்டுல தான் இருக்கிறாருங்க.
போதும்.
அது.
உங்கள் பேருங்க?
என் பேரு ஜெயலட்சுமிங்க.
இப்ப கவர்மெண்ட்னு சொன்னதுலதான் நீங்க நம்பிட்டீங்க.
ஆமாங்க, கவர்மெண்ட்னு சொன்னதுனால தாங்க ஏமாந்தேன்.
அவங்க ரிட்டர்ன் போன் பண்ணீங்களா அந்த நம்பருக்கு?
ரிட்டர்ன் போன் பண்ண பண்ணேன்
என்ன என்ன சொன்னாங்கம்மா?
என்ன எ- எதுல பண்ணாங்க? வாட்ஸ்அப் கால் பண்ணாங்களா? என்ன பண்ணாங்க?
வாட்ஸ்அப் வீடியோ கால் தான் நார்மல் கால்
வீடியோ கால் பண்ணாங்களா?
ஓ, வீடியோ கால்.
பண்ணாங்க.
வீடியோ கால் பண்ணாங்களா?
ஃபேஸ் காமிச்சா?
வீடியோ கால் பண்ண அவங்க மூஞ்ச பேஸ் காட்டவே
வாய்ஸ் கம்மி ஃபேஸ் காட்டலையா?
அப்படி தான் பண்ணுவாங்க.
இல்லை.
ஆ, ஆ.
எங்க பேஸ் மட்டும்தான் அதுல காட்டுனுச்சு. நீங்க பின்னாடி இது பின் கேமரா போடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.